வீரமலை காட்டிலையே விளையாடு அண்ணர்களே அண்ணர்களே வீரமலை காட்டிலையே.
வீரமலை அக்காரோ வெட்டே விளையாட வரும் அண்ணாகி இந்த முகம் வீரமலை அக்காரோ வெட்டே.
ஆ ஆ
உண்மைதானுங்க சாமி, எசமாங்க தானே.
ஏய்
கிளி குஞ்சு கேட்டாங்கன்னு சொல்லி
ஆமா
ஆமாம் சாமி.
கிளி குளிக்க போறோம்னு வந்தாங்க.
வந்தாங்க.
நான் சொன்னனுங்க சாமி, வேண்டாமுங்க.
ஆமாங்க.
ஆ
ஒப்பாரி ஒட்டி ஒரு கணத்தில் உண்டாலும் தப்பாமல் தலையிறக்கும் தலையனூர் சீமையை ஆளக்கூடிய மேனாட்டு அரசர்கள் நல்லவர்கள் வல்லவர்கள், அவைகிட்டயே போய் இரும்பு கரியம் போய் வாங்கிட்டு வந்து
ஆமாம். நல்லவர் நல்லவர்கள்.
ஆமா
அதுலயே வளையடிச்சு கிளிய பிடிக்க போறாங்க சாமி, வேண்டாம்னு சொன்னேன்.
அவரும் சாமி. ஆமாம்.
ஒரு சம்பிரதாயம் கேட்டாங்களா?
ஆஹா
ஆனா தங்காய் வேச்ச கேட்டு
ஆமாம்.
கேட்டு
என்னைய அடிச்சு போட்டு சாமி, இங்க பாருங்க, அடிச்சு போட்டு.
பூரா அடி.
ஆஹா ஏப்பா இந்த மாதிரி அடிச்சு போட்டாங்க.
ஆமாங்க, அத்தை பூரா வடிது பாருங்க, அடிச்சு போட்ட ஒரு சம்பிரதாயம் இது கிளி பிடிக்க வந்துட்டாங்க சாமி.
ஆமா.
இருங்க, ஒரு
ஆஹா
எனக்கு வந்து பாருங்க கோபம்.
நிமிஷம் இருங்க. இருங்க.
ஏய் ஏய்
சாமி கையை விடுங்க சொல்றேன்,
ஏனப்பா
அது இரு இரு இந்த புலி இல்ல ஏ
விடுங்க கையை, கையை விடுங்க,
சாமுகா
சாமுகா ஏய்
கையை விடுங்க,
இரு இரு இரு. ஏன் ஏன் ஏன்
கையை விடுங்க சாமி, கையை விடுங்க
அது இரு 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 ஏய் அது இரு தள்ளிடாத.
அட இழுத்துக்கிட்டு போகாத.
ஆ ஏ ஏ ஏ ஏ
சாமி, கையை விடுங்க, கையை விட்டுங்க சொல்றேன்.
அரை நாள் இரு.
ஒரு சம்பிரதாயம், கையை விட்டுருங்க சாமி, கையை விடுங்க.
ஏ
இல்ல சாமி, ஏன் சாமி, இல்ல ஒரு சம்பிரதாயம்.
சாமுகா பொறு பொறு. ஓ ஆ ஆஹா
இந்த பொட்ட புள்ள வேச்ச கேட்டுக்கிட்டு,
இந்த பட்ட புள்ள
ஆமாங்க, அரை நாள் ஆகாது.
இந்த பொட்ட புள்ள தங்காய் வேச்ச கேட்டுக்கிட்டு
ஆஹா
கிளிய பிடிக்க போறக்கு இத்தனைக்கார இந்த பொட்ட புள்ளத.
ஆ.
சொல்றத கேளு. இவளை நீ அடிச்சு கொண்டு போட்டேன்னு வச்சுக்கோ, வீரவங்கா பத்தனை கோடி பணி பண்ணா போடணும். ஏய் கம்மு, அப்புறம் நாங்க பாத்துக்கிறோம்.
சாமி அதுங்க ஆகாதுன்னு சொல்றேன், வந்த மேல போடுறேன், அரை நாள் ஆகாது.
ஏய் ஏய் போட்டுற போட்டுற போட்டாத. ஏய் ஆமா
தங்காய் வேச்ச கேட்டு போய் கிளி குஞ்சம் கொண்டு வந்து கொடுத்ததும் இல்லாம அடிச்சு போட்டாங்க.
ஆஹா அடிச்சு போட்டாங்களா?
இத்தனை காரணம் இந்த ஒட்ட புள்ளதான்.
ஒரு நாள் ஆகாது.
சாமிகா நீ இன்னும் பயக்காத, நீ வந்து நம்ம கூட சேர்ந்துக்கோ.
ஓ அப்புறம் ஆமாங்க ஆமாங்க சாமி, சாமி அல்பனை கட்டி அழகிறத விட சமத்தம் கூட சாகிறது மேலாவா?
ஆமா நீ அங்கே மட்டும் போக வேண்டாம். ஆமா ஆமா ஓ
ஏஞ்சாமி இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்ட இருந்து எத்தனை நாளைக்கு கஷ்டப்படுறது?
ஆமா ஆமா
ஆமாம்போ.
ஏஞ்சாமி நம்ம ஊருக்கு வந்தோம்னு வச்சுக்கோங்க, நாம ராசாக்கள் 1000 பேர் இருக்கிறீங்க.
ஆஹா ஆமா
உண்மைதான்.
ஏஞ்சாமி ஆளுக்கு மாத்திரம்
ஓ ஆ டேய் உனக்கு வந்து
உருண்டை புடிச்சு கொடுத்தா கூட, ஆளுக்கு மாத்திரம் சாமி உருண்டை புடிச்சு கொடுத்தா கூட எம்மன வயிறு நம்பி போயிருங்க. கவலை இல்லாமல் சாமி.
அடே
சாமி ஆமா,
ஓ ஆ
என்ன பண்றீங்க நீங்க?
நாங்க வர சடு கொடுப்பாங்க கட்டிட்டு இருக்கிறோம்.
ஆமா.
ஓஹோ
ஆமா. ஏன் ஜாம்புகா, ஏன் என்ன விகரம்?
சாமி, எனக்கு ஒரு சின்ன யோசனை.
என்னப்பா யோசனை?
சாமுகா,
என்னங்க போல தோல்பாரம் போட்டிருக்கிறீங்க
அட என்ன சாப்பாடு சாப்பாடு.
ஊரா கட்டிச்சோறு.
சாமி? அத்தனை பூரா குடிச்சவரா?
கட்டிச்சோறு நீ
ஆமா
பையன் பூரா குடிச்சவர் தான் இருக்குது நிறைய.
கட்டிட்டு வந்திருக்கிற மாதிரி.
ஆமா.
ஆமா
அத்தனை கட்டி சாப்பாடு.
ஆமா ஆமா.
சாமி, எனக்கு ஒரு யோசனை.
ஏப்பா
என்ன
இப்படி சடுகுடுப்பாங்க கட்டுறீங்களே ஏன் சாமி, இந்த கட்டுச்சோத்தை
என்னப்பா சாம்புகா?
சரி.
மண்ணுப்பானையில போட்டு மறுகிறத உடம் தோளுப்பானையோட துக்கம் இல்லாம இருக்கு.
ஓஹோ ஓ ஓ ஆமா ஆமா ஆமா.
சாமி, மேல ஓட்டாலும் செமத, அள்ளி உள்ள ஓட்டாலும் செமத, ஏன் இப்படி வீணா கிடக்குது? அள்ளி என்ன ஓட்ட கிடக்குது?
அட சாமுகா, நாங்களும் அப்படித்தான் நினைச்சோம். ஆனா சாப்பாடு நீங்க போயிட்டு சொன்னா இவ எங்க எந்திரிச்சு ஓடினாலும் ஓடிடுவான்.
ஆமா.
அதுக்கோசரம் தான் கம்முன்னு இருக்கிறோம்.
ஏஞ்சாமி, இந்த ஒட்ட புள்ள ஓடிடுவாடா?
ஓ ஆமா ஆமா.
அங்காயி, நீ
ஏய்
ஏ அப்பா சாம்புகா, எங்கேயும் போக மாட்டேன்.
ஓடிடுவியா? ஓடி ராஸ்கோல். ஏனுங்க, இந்த புள்ளை நான் பாத்துக்கிறேன்.
ஏப்பா உன்னை நம்பலாமா?
சாமி, இணைய நம்புங்க சாமி, இணைய நம்புங்க சாமி.
ஜாக்கிரதையா
எங்க வேற மேல போயிட்டு எங்களை நம்பிடுவியா?
சாம்புகா.
அப்படியா சாமகா, நீ வந்து என்னதான் இருந்தாலும் நம்மால போயிட்ட, எங்க பேச்சு மாற மாட்டே இல்ல.
ஆமா ஆமாங்க சாமி, மாற மாட்டேன்.
1000 பேர் இருக்கிறோம்.
முடிஞ்சு முடிஞ்சு முடிஞ்சு.
உனக்கு வேணுங்கிறது வெளியால, போதுங்கிறது பொழுதோடும் நாங்க வந்து ஆதரிக்கிறோம். கவலை வேண்டாம். ஏய் சாமுகா, இந்த பொட்ட பிள்ளை மட்டும் பாத்துக்கோ.
ஓ, நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
ஆமா,
சாப்பிட்டு வரட்டா?
இருங்க, இது என்னங்க இது?
ஏன் ஏப்பா?
இதெல்லாம் கத்தி கத்திக்கோ சூரிக்கோ
சாப்பிட போற கத்திக்கு என்ன வேலை?
ஆமா
அது நல்லது.
சாமி, கொங்கான கம்பெனிக்கு இருக்குது பாருங்க, இந்த
ஆமா ஆமா.
ஆமா.
கத்தியெல்லாம் போற கண்டியில் ஓடுங்க, போய் சாப்பிட்டு வாங்க.
இந்த போட்டுட்டு போனா போதும்.
சாப்பிட்டு போட்டு இந்த பாறை மேல எனக்கு மாத்திரம் உருண்டை முடிச்சு வச்சு போட்டு வாங்க.
சரி
உனக்கு சாப்பாடு
சரி வச்சிடறோம் போ.
ஆமா என்று சொல்லி அப்ப வீரபாகு சாம்பகன் தந்திர வழியிலே
சாமுகா. சரி
ஆமாம்,
இந்த உரை வாழையெல்லாம் பூரா வாங்கிட்டேன்.
வாங்கி வைத்து விட்டான்.
கொங்கான கம்பளியில போட்டு முடிஞ்சு
சரி.
முடிஞ்சு.
புளிய பறிச்சு மதங்களை போட்டு முடி வச்சுட்டேன்.
ஆமாம்.
அப்ப வீர சாப்பிட போனாங்க. ஆளுக்கு மாத்திரம் உருண்டை முடிச்சு வைக்கிறாங்க.
ஆமாம், சாப்பிட்டு.
ஓ, கட்டக்கிழங்காத காரணியும் கோடகடி சங்கர் உக்கரகோபத்தில் வருகிறார்.
ஆமாம்.
வருகிறார்கள்.
உத்தர வருகின்ற பொழுது பார்த்தான் வீரபாகு சாம்பகன்.
ஏ ஆம்.
ஆமாங்க, வந்து விட்டாங்க. அம்மா குட்டி, நீ வளநாட்டு மாளிகை கோயில் நாங்க பாத்துக்கிறோம் என்ன சொல்லி சங்கரை குப்பாய் அனுப்புனாங்க.
அடடா, ஏ ஓடிவிடம்மா. ஆமாம்.
அனுப்புறோனே சங்கர் அப்ப உக்கர கோபத்துல குதிரை விட்டு இறங்கி வந்தார்.
ஏய்
குதிரை சவுக்கோட அம்புகா என்ன நடந்தது
அட ஆமாம் சாமி.
ஆமா
என்ன கேட்க அப்ப சொன்னான் சாம்புக, சாமி நான் சாப்பிட போயிருக்கிறாங்க சாமி, ஒளிஞ்சுக்குன்னு சொல்லி சங்கர் அப்ப உழைய விட்டா சங்கம் புதையடிங்க.
அடடா சுவாமி. ஆமாம் சாமி. சரி.
சங்கம் முதற்குள்ள சங்கர் ஒளிஞ்சிருக்கிறான்.
ஆமாம்.
இப்ப சாப்பிட்டவைய வாழ்க்கையில குப்பாய் ஓடுறான்.
ஓடுறாங்க.
ஓடையில அடே சாமி, உங்க பறையன் கோளாறு கட்டிக்காரன்னு சொல்லுவாங்க.
ஏய் அடடா,
சாம்புகம் பேச்ச கேட்டு எல்லாம் இப்படி ஓடுறாங்க.
ஏய் ஏமாந்துட்டோம் பாரு நம்ம.
ஏமாந்து பாரு சொல்லி ஒட்டியாராங்க.
ஆமாம்.
முடியாறாங்க.
அடடா.
தங்க புதைக்கு பக்கம் வந்தாங்க. அப்படியே புனுகு மணக்குது, ஜவ்வாது மணக்குது.
மணக்குது.
ஏய் தங்கா வானா போயிட்டு போறா, இதுக்குள்ள வார புனுகு மூடை இருக்குது, புனுகு மணக்குதுடா, வளர்த்தாங்க புனுகு மூடை இருக்குது சொல்லி அப்படி புதைய கலக்கிறேன்.
அண்ணா போயிட்டு போற உண்மைதான்டா அண்ணா.
அப்ப ஓடகளை சங்கர் தானே, ஆனா இந்த வடக்குள்ளதானே சாமி துள்ளி குதிச்சார துள்ளுகடா பூச்சி எட்டி குதிச்சார 70 அடி சேல் பாஞ்சி குதிரை சவக்கெடுத்து அடிக்கிறார்.
ஆமா. ஏய். ஆம்.
குதிரை சவக்கெடுத்து அடிக்கையிலே அடி பொறுக்க மாட்டாம ஓடுகிறாங்க.
அடடா. எல்லாரும் தப்பிச்சு ஓடுறாங்க.
ஓடுறாங்க.
அப்ப ஓடகடி சங்கர் எப்படி வெட்டுகிறார்?
சரி.
சங்கரிக்கின்ற பொழுது சோழர் படைகள் சில பேர் மாண்டு போனாங்க,
ஆமா.
ஆம்.
பல பேர் ஓடி போறாங்க.
தப்பி ஓடுறாங்க.
ஓடினாங்க,
அப்ப இந்த மேலாட்டு படைகளானதுதானே எங்க போக தெரியாம முடிக்கிறாங்க.
திக்கு முக்கு தெரியாங்க.
முடிக்கிறாங்க.
சாமுகம் பார்த்த ஆனா சிவமகளின் உலகளவு சிவன் போகும் பெரும்பாறை அங்க போய்
ஏய். ஆமா.
தொக்கடா வச்சு
ஐயோ சாமி வந்தாங்க சின்னாண்டவரு இருந்தா உசுறு போயிரு,
உள்ள பாக்க ஏனப்பா
ஓயில்.
ஓடுறதுக்கு வழி இல்லையா சாமி, இந்த வழியே பூந்து ஓடிருங்களா.
ஆமா.
ஆமா.
வாங்க வாங்க வாங்க.
அப்படி தொக்கடா வச்சு நின்னுகிட்டு இருந்தேன்.
ஆமா.
நீ வந்தாங்க, வந்தவன சாம்பு விடுவானா? ஒரு சம்பிரதாயம் வடநாட்டுக்கு இப்படி சுழ்ச்சி பண்ணி போட்டீங்கன்னு சொல்லி
விடுவானா?
தேவதை.
ஆமா.
சாம்பு கை கத்த போல இருக்கிற கத்தி எடுத்து காது மூக்க வெறுக்கு வெறுக்கு வெறுக்குன்னு இருக்கிற.
ஆமா. ஆமா.
ஆமா.
இது எல்லாம் இந்த ராசாவுகள்லாம் காது மூக்கு போனா போயிட்டு போதுன்னு போட்டு ஓட்டம் ஒரு மாசத்துக்கு புல்லு முளைக்காது.
உசுறு இருந்தா சரி. ஆமா. ஆமா.
காது மூக்கு அறுத்து போட்டிருக்கிறாங்க. மலையாட்ட குமிச்சிருக்கிறாங்க.
மழைக்காக கிடக்குது.
ஆமா.
குமிச்சொன்னையும் எல்லாம் ஓடி போயிட்டாங்க மேலாட்டு அரசர்கள்.
ஆமா.
ஆ.
சோழ படைகள் சில பேர் மாண்டு போனாங்க. அப்ப வீரபாகு சாம்பு கண்டானே, சாமி எஜமானே, இந்த காது மூக்கு என்ன பண்றாங்க சாமி?
அடடா. சுவாமி என்னன்னு கேட்க?
அடே சாம்புகா, காலம் ஜீவைக்கும் காளியோட சீமைக்கும் தானே அதை கோர்த்து அதான் தோரணமா
சுவாமி சுவாமி சாமி இதோ கட்டும் சாமி.
தோரணம்.
என்று சொல்லி அப்ப சாம்பு கண்டானே
ஆம்.
சரி.
ராஜாவுக்களுடைய காது மூக்கை அறுத்து தோரணமா கடித்தும் கொடுற மேலாட்டு சீமைக்கும் எல்லையை கட்டியாச்சு.
ஆமாம். எல்லைக்கு. ஆம். சரி.
அப்ப கோடகடி சங்கர் நான் ஒரு சீக்கிரமாக சென்று உண்ணாமசாமியை கூட்டிட்டு வாரேன்
சங்கர்.
வருகிறேன் ஐயா.
என்று வடநாட்டில் மாலைக்கு போங்க என்று அனுப்பி வைத்து விட்டு சங்கர் சதுரகிரி மலைக்கு வராங்க.
ஆம். சரி. ஆமாம்.
அப்ப உரி வந்து கீழே முட்டுது. பொன்னர் முழிச்சு பாக்கிறார்.
சரியா இருக்குது. ஆம்.
சங்கரே எங்கப்பா போனேன்?
சுவாமி. ஆம்.
அண்ணா, படைகளான வளநாடு சென்று கொள்ளையிட போச்சுங்கன்னா நான் சென்று போராட முடிச்சு வருகிறேன் என்று குதிரை மீது கால் போட்டு
ஆமாங்க அண்ணா.
கால் போட்டு
அன்னமார் சாமிகள் சோழநாடு வருகிறாங்க.
வருகிறார்கள்.
சோழநாடு வருகின்ற பொழுது எல்லாம் வந்து காலர் விழுகிறாங்க.
அடடா.
உயிரோடு இருக்கிறவையா, ஐயா, இனிமேல் உங்க நாடு சுதந்திர நாடு,
மன்னிப்பு கேட்கிறாங்க.
நாடு.
நீங்க வாய்தா கட்ட தேவையில்லை,
ஆமா.
வரிப்பணம் செலுத்த வேண்டியதில்லை.
வரிப்பணம் செலுத்த வேண்டியதில்லை, உங்களுக்கு தனியான நாடு, உங்க நாடு சுதந்திர நாடு என்று வாக்கானதை கொடுத்தாங்க.
ஆமா. ஆஹா. நாடு. ஆமா.
அண்ணன்மார் சாமிகள் ஒரு சீக்கிரமாக வளநாடு புறப்பட்டு வராங்க.
சரி. ஆமாம்.
அப்படி வளநாடு வருகின்ற பொழுது எங்க தங்காய ஆளாத்தி எடுத்து அண்ணமார் அழைச்சு வராங்க அரண்மனைக்குள்ளே.
சரி. ஆம்.
அப்ப பச்சனாமுதலி மகள் வாரமன குப்பையானவர்கள்
சரி.
அன்னையன் நம்மளை கைது சொல்லி அழுது புலம்புறாங்க.
அடடா. ஆமாம்.
அப்ப சொன்னார் பொன்னாமல சாமி, தங்காய கூப்பிட்டு, அம்மா தங்கமே, இந்த தோழி பெண் குப்பாய்க்கு தானே முத்து தண்ணியானது முகத்தண்ணி தெளி, சுத்த தண்ணியான சுகத்தண்ணி தெளிச்சீனா
சரி. ஆம். அண்ணா. சரி அண்ணா. சரி. ஆம்.
ஆமா.
இவ தோசை நீங்கிரும் என்று சொல்லி, அப்ப குப்பாய்க்கு
ஆஹா.
சரி.
முத்து தண்ணியானது முகத்தண்ணி தெளிச்சு, சுத்தண்ணி சுகத்தண்ணியான தெளிச்சு அரண்மனைக்குள்ள கூட்டிட்டு வராங்க.
ஆம். ஆம். கூட்டிட்டு வராங்க.
அப்படி வருகின்ற பொழுது என் குப்பாயி தானே தாமரக்க விளச்சி வாங்கி வந்த வரத்துல பிறந்த குப்பாயி அந்நியன் நம்மளை கை நீண்டி நாம் ஒரு உயிரோட இருப்பதா என்ன நாக்கை இழுத்து அறுத்து கொண்டு குப்பாயும் ஆண்டு மடிந்தார்.
அடடா, எப்படி நம்ம வாழ்வது? ஆமாம். ஆம். மாண்டு மடிந்து விட்டார்.
அப்படி குப்பாயும் அடிகின்ற பொழுது ஐயா அம்மா அழுது புலம்புறாங்க.
அடடா. சரி.
அப்ப கோடகடி சங்கர் வந்து, உங்களுக்கு ஒரு பிள்ளை
ஆமா.
சரி
இறந்தான்னு அழுகிறீங்க, ஆனா எங்களுக்கு தந்தையும் தாய் இல்லை, உங்களுக்கு பிள்ளை இல்லை, ஒரு பிள்ளை போனா பரவாயில்ல, நாங்க உங்களுக்கு மூணு மக்களாக நாங்க இருக்கிறோம், எங்களுக்கு நீங்க தந்தையும் தாயா இருந்து ஆதரிச்சு வாருங்கள் என்ன வாக்கானது உனக்கு.
ஆமாங்க ஐயா. ஆம். ஆம். பரவாயில்லைங்க. நாங்க இருக்கிறோம். பாருங்க ஐயா. ஆம்.
அப்ப குப்பாயுடைய பச்சனா முதலியாரையும் மனைவியும் ஆதரிச்சு வைக்கிறாங்க அண்ணன்மார் சாமிகள்.
சரி. அண்ணன்மார் சாமிகள். ஆம்.
கோடகடி சங்கர் மகரவிளையாடும் பரணாங்கி சாவடிக்கு சென்று அத்தமில்ல அமைத்திரோடு மகரவிளையாண்டுகிட்டு இருக்கிறார்.
சரி.
பொன்னாமலசாமி
ஆம்.
வளநாட்டு சீமையில தானே அரசாட்சியானது ஆண்டு வருகிறார்.
சரி.
ஆம்.
வீரமான சாம்பு எல்லையில காவல் இருக்கிறார்.
சரி.
தங்காய் தனியருக்கும் ஆளுகள் இருக்கிறாங்க.
ஆமாம்.
சோழநாடு வாய்தா கட்டி விட்டு வந்து அண்ணன்மார் சாமிகள் ஆட்சி பரிவாரம் செய்கிறாங்க வளநாட்டு சீமையிலே.
சரி.
இந்த நேரத்துல சாமிகளே ஏன்னா மணி 11 ஆக போகுது.
ஆம்.
ஆமாங்க.
அதனாலதாங்க இந்த கொண்டு வந்த காணிக்கையெல்லாம் வீணா போயிருக்கு, கொடுக்காம போயிட்டீங்கன்னா. அதனால மட மடன்னு
பாடி பாடி மூவர்க்கு பால் வந்தாலும் பாடி பாடி மூவர்க்கு பால் வந்தாலும் பழைய பக்கீரம் மூவர்க்கு சுபமங்காலம். சுபமங்காலம் ஜெயமங்காலம் ஜெயமங்காலம் சுபமங்காலம். சாமி என்று வடசேவை சோழநாடகத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.